இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிள்ளையான் தடுப்புக் காவலில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரை தொடர்பு கொள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முயற்சி செய்ததாக தகவல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் கோட்டாபய ராஜபக்ஷ தொடர்பு குறித்து புலனாய்வு அதிகாரிகளின் பரபரப்பு தகவல். ரஷ்யா தொடர்ந்து உக்ரைன் மீது தாக்குதல் மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் இந்திய மருந்து நிறுவனம் மீது ரஷ்யா ஏவுகணை தாக்குதல். மும்பையில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் வழக்கில் முக்கிய குற்றவாளி அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தல். புலம்பெயர்ந்தோர் அடைப்பு மையம் தொடர்பான ஊழல் விவகாரம் பிரித்தானிய அரசியலில் பெரும் அதிர்வலை. தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் தடுப்புக் காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரை தொடர்பு கொள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முயற்சி செய்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரணில் தமது தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியின் மூலமாக குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணை அதிகாரியிடம் பேசுமாறு முயற்சி செய்ததாகவும் தொலைபேசி வழியாக பிள்ளையானை தொடர்பு கொள்ள அனுமதி கோரியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கோரிக்கையின் அடிப்படையில் ரணிலின் தனிப்பட்ட தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி அந்த அழைப்பை ஏற்படுத்த பாதுகாப்பு அதிகாரி முயற்சி செய்துள்ளார். எனினும் தடுப்புக் காவலில் உள்ள நபருக்கு தனிநபர் தொலைபேசி வழங்குவது சட்டவிரோதம் என்ற காரணத்தால் இந்த முயற்சி முற்றாக நிராகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சட்டவிரோத அழுத்த முயற்சி தொடர்பில் அதிகாரப்பூர்வமாக அறிக்கை ஒன்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தற்போது முக்கிய விசாரணை ஒன்றை ஆரம்பிக்கவுள்ளது எனவும் நம்பத்தகுந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில பிள்ளையானுக்கு சட்ட உதவி வழங்க முன்வந்துள்ளார். இதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்கள பணிப்பாளருக்கு மின்னஞ்சல் அனுப்பி பிள்ளையானை நேரில் சந்திக்க அனுமதி கோரியுள்ளார். பிள்ளையான் இதற்கு ஒப்புதல் வழங்கியுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்து நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்து ஆறு காலத்தில் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தராக இருந்த சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் வழக்கில் பிள்ளையான் கடந்த ஏப்ரல் எட்டாம் திகதி கைது செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலை இலங்கை அரசியல், காவல்துறை மற்றும் நீதித்துறைகளுக்குள் நிலவும் அழுத்தங்கள், அரசியல் விளையாட்டுகள் பற்றிய சிக்கலான பின்னணிகளை மேலும் வெளிக்கொணர்கிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்புகளின் ஆறாவது ஆண்டு நினைவை இலங்கை தற்பொழுது நினைவுகூரத் தயாராகி வருகிறது. உலகறியப்பட்ட பயங்கரவாதத் தாக்குதல்களில் ஒன்றாக கருதப்படும் இத்தாக்குதலில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தங்கள் உயிர்களை இழந்தனர். சம்பவத்தின் பின்னணியில் இஸ்லாமிய தீவிரவாத குழுவொன்று இருந்ததாக அரசாங்கம் உடனடியாக குற்றச்சாட்டை வெளியிட்டது. ஆனால் தற்போதைய தகவல்கள் மற்றும் உளவுத்துறை கசிவுகள் தாக்குதலுக்கு பின்னுள்ள சூழ்நிலையை மேலும் தெளிவுபடுத்துகின்றன.
முக்கியமாக இத்தாக்குதல் முன் திட்டமிடப்பட்டதுடன் இலங்கை அரசாங்கத்தின் மேலதிக அழுத்தமான கூறுகளால் இது சாத்தியமடைந்திருக்கலாம் எனும் கூற்றுகள் தற்போது வெளிவருகின்றன. ஒரு ஆங்கில இணையச் செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள சிக்கலான அறிக்கையில், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பரில் ஜனாதிபதியாக பதவியேற்க விரைந்த கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு நெருக்கமான ஒரு தொழிலதிபர், பெருந்தோட்டத்துறையில் முக்கிய பங்காளியாகவும் சீனி இறக்குமதி ஊழலில் இணைந்தவராகவும் கூறப்படும் இவர் தாக்குதல் நடத்திய குழுவுக்கு அறுபத்தி ஐந்து மில்லியன் ரூபாவுக்கும் மேற்பட்ட நிதியை வழங்கியுள்ளார் என்று தெரிவித்துள்ளது. இந்த நிதிகள் வெடிபொருட்கள் வாங்க, பயணச் செலவுகள் மற்றும் தங்குமிட வசதிகளுக்காக பயன்படுத்தப்பட்டதாகவும், தாக்குதல் நடத்திய சஹ்ரான் ஹாசிம் மற்றும் அவரது குழுவினருக்கு பாதுகாப்பான இடங்களில் தங்குமிடங்களை ஏற்படுத்தவும் தகவல் தொடர்பு உபகரணங்கள் வழங்க உதவியதாகவும் இலங்கை இராணுவ புலனாய்வின் இரகசிய பிரிவு எனப்படும் அமைப்பு மூலமாக இதெல்லாம் செய்யப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் வெளிநாட்டில் தஞ்சம் புகுந்துள்ள புலனாய்வு அதிகாரிகளும் இவற்றை உறுதி செய்கின்ற சாட்சியங்களாக கொண்டு இலங்கையின் சக்தி வாய்ந்த அரசியல் குடும்பங்களையும் அதற்கிடையில் கோட்டாபய ராஜபக்ஷவையும் குற்றவியல் விசாரணைக்குள் கொண்டுவரக்கூடிய சூழல் உருவாகலாம் என்ற நிலை தற்போது உருவாகியுள்ளது. இவை அனைத்தும் உண்மை என நிரூபிக்கப்பட்டால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வெறும் தீவிரவாத நடவடிக்கையாக அல்லாது அரசியல் லாபத்துக்காக சதி செய்யப்பட்ட ஒரு திட்டமாகவும் பார்க்கப்படும். இது இலங்கை அரசியல் வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக மாறக்கூடிய சம்பவம் என தெரிவிக்கப்படுகிறது. சர்வதேச நாடுகளின் கடும் எதிர்ப்பையும் பொருட்படுத்தாமல் ரஷ்யா தொடர்ந்து உக்ரைன் மீது தாக்குதல் மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் தற்போது இந்தியாவுக்கு நேரடியான பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. உக்ரைனின் குசும் நகரில் செயல்பட்டு வரும் இந்திய மருந்து நிறுவனத்தின் குடோனை ரஷ்யா ஏவிய ஏவுகணை தாக்கியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக உக்ரைனில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவின் முக்கிய மருந்து நிறுவனம் வைத்திருந்த குடோனில் குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கான மருந்துகள் உள்ளடங்கியிருந்தன. இந்தியா என்றழைக்கப்படும் நட்பு நாடுக்கு ரஷ்யா தாக்குதல் நடத்தியது மிகுந்த அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது என இந்திய தூதரகத்தால் கூறப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் பெருமளவு மருந்துகள் அழிந்துவிட்டதோடு இந்திய வர்த்தக நிறுவனத்தின் பணிகளும் தடைபட்டுள்ளன. ரஷ்யா இந்தியா தொடர்புகளை நல்லுறவாக சித்தரித்து வந்த நிலையில் இத்தகைய தாக்குதல் எதிர்பாராத ஒன்றாகவும் இரு நாடுகளுக்கிடையிலான நம்பிக்கையை பாதிக்கக்கூடியதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் உலக நாடுகளில் பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்திய அரசு இது தொடர்பாக எவ்வாறு பதிலளிக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மும்பையில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதல் வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் தஹாவூர் ஹுசைன் ராணா அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ளார். இவரை அழைத்து வந்த விமானம் டெல்லி விமான நிலையத்தில் தரையிறங்கியதுடன் தேசிய புலனாய்வு அதிகாரிகள் அவரை உடனடியாக கைது செய்து தீவிர விசாரணையை தொடங்கியுள்ளனர். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு லஷ்கர் இ தைபா அமைப்பினரால் நடத்தப்பட்ட தாக்குதலில் நூற்று எழுபத்தைந்து பேர் பலியாகிய மும்பை சம்பவம் உலகையே அதிர்ச்சியடையச் செய்தது.
இந்த சதித்திட்டத்தில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் தஹாவூர் ராணா ஈடுபட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அதனடிப்படையில் இவர் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்திய அரசு தொடர்ந்து அவரை நாடு கடத்துமாறு கோரிக்கை விடுத்து வந்தது. பிரதமர் நரேந்திர மோடி தனது அமெரிக்க பயணத்தின் போது அதிபர் ஜோ பைடனுடன் பேசியபோதும் இந்த கோரிக்கையை உறுதியாக முன்வைத்திருந்தார். இதை அடுத்த கட்டமாக அமெரிக்க நீதிமன்றம் ராணாவை இந்தியாவுக்கு ஒப்படைக்கும் தீர்ப்பை வழங்கியது. இதன் அடிப்படையில் பலத்த பாதுகாப்புடன் டெல்லிக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். தற்போது அதிகாரிகள் அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த விசாரணையின் போது மும்பை தாக்குதல் யார் உத்தரவின்படி நடந்தது, பாகிஸ்தான் அரசு லஷ்கர் இ தைபாவுக்கு வழங்கிய ஆதரவு என்ன, தாக்குதலில் மேலும் யார் தொடர்புடையவர்கள், யாரெல்லாம் தப்பியோடி உள்ளனர் என்ற விசாரணைகளில் முக்கியமான தகவல்கள் வெளியாக வாய்ப்பு உள்ளது. இந்த நாடு கடத்தல் நடவடிக்கை மும்பை தாக்குதல் வழக்கில் ஒரு முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது. புலம்பெயர்ந்தோர் அடைப்பு மையம் தொடர்பான சர்ச்சையான மான்ஸ்டன் ஊழல் விவகாரம் தற்போது பிரித்தானிய அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. ஆயிரத்து அறுநூறு பேர் தங்கும் வசதி கொண்ட கட்டிடத்தில் சட்டவிரோதமாக நாலாயிரம் பேருக்கும் மேற்பட்ட புகலிட கோரிக்கையாளர்கள் அடைத்து வைக்கப்பட்டதையே இதற்கான மூலக்காரணமாக காணப்படுகிறது. மிக மோசமான நிலைமைகளில் அடிப்படை வசதிகளின்றி அவர்கள் தங்க வைக்கப்பட்டதால் டிப்தீரியா மற்றும் ஸ்கேபிஸ் போன்ற கடுமையான தொற்று நோய்கள் பரவியதாகவும் அந்த இடத்தில் ஈராக் நாட்டைச் சேர்ந்த ஹுசைன் ஹசீப் அஹ்மது எனும் முப்பத்தி ஒன்று வயது இளைஞர் டிப்தீரியாவால் உயிரிழந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சூழ்நிலை இது மன்ஸ்டன் ஊழல் என அழைக்கப்படுகிறது. தற்போது வழக்கு விசாரணைக்கு கொண்டுவரப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் பிரதமர்கள் ரிஷி சுனக், போரிஸ் ஜான்சன் உள்ளிட்ட முக்கிய அரசியல் தலைவர்கள் சாட்சியமளிக்க நேரிடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோன்று முன்னாள் உள்துறைச் செயலாளர்களான பிரீத்தி பட்டேல், கிராண்ட் ஷாப்ஸ், ஸ்வெல்லா பிரேவர்மேன் மற்றும் முன்னாள் பாதுகாப்புச் செயலாளர் பென் வாலேஸ் உள்ளிட்ட பலரும் இக்காரணமாக விசாரணைக்கு வரலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மனிதநேயக் கட்டுப்பாடுகள் மீறப்பட்டதற்கும் புலம்பெயர்ந்தோர் மீதான தவறான நடத்தைக்காக அரசு நிர்வாகத்தின் மீதான நம்பிக்கை தளர்ந்துள்ளதற்கும் வருங்காலத்தில் அரசியல் நிலைப்பாடுகள் மாற்றப்படக்கூடியதற்கான காரணமாகவும் இந்த மன்ஸ்டன் ஊழல் உருவாகலாம் என அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும்.
இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.